போங்க. அங்க நாதஸ்வரங்களே இல்ல, அதனால நீங்க
நாகஸ்வரமே இவர்தான், வாத்தியமே இவர்தான், தவுளும் நீங்க தான்.
ஆ ஆ ஆனே
சாமி. நாகஸ்வரம் நம்ம தவுள் எல்லாமே நீங்க தான். அப்புறம் எதுக்கு நாகஸ்வரம்?
ஆனே மேய்க்கணி போது அருமந்தாவது நாடகமெல்லாம் தெரிந்தும் கரி திருமேனி வர பானையில் பாலை பருக வைத்து பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ தோட்டவாராய்.
எல்லாம் திறந்து உன் கரிய திருமீன் பாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்ட வாராய்.
இன்னொரு கூப்பிடு.
சுவாமி.
ரெண்டு பேர் இருக்காங்களே,
கோபி வா. உடம்பு நல்லா இருக்கா? வருவியா? வா. ஆள் கூப்பிடு. ரெண்டு தாயார் இருக்காங்க
Sinivasan sir.
வாங்க, கையில வாங்க, கையில வாங்கிக்கணும்.
இங்கே. ஊஞ்சலிலே பெருமான் உபயநாச்சிமார்களோடு சேவை சாதிக்கிறார்.
கையில வாங்கி இப்படி சாமிக்கு பாருங்க.
ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு சேவை சாதிக்கிறார். அதனால இரண்டு தாயார்களுக்கும் மாங்கல்யாரம் பண்ணி அற்புதமாக புதுமண தம்பதிகள் போல நமக்கு காட்சி கொடுக்குறாங்க.
ஆடிட்டு வாங்க, முன்னாடி வந்துருக்கு நீங்க. நீங்க அப்படியே ஆடிட்டு வாங்க, கையில வாங்க.
இப்ப அந்த மாலை மாற்றுகின்ற நிகழ்ச்சி எல்லாரும் அந்த மரணம் ஆயிரம் செல்லில் இருந்தாலும் பாருங்க, புத்தகத்தில் இருந்தாலும் பாருங்க.
அதுக்குதான் பின்னாடி வந்து உட்காருங்க உட்காருங்க அப்படியே.
ஒரு தனியன் பள்ளினால் தாமரமேல் ஆரணங்கின் துணவி பள்ளி நாடாண்ட பதவியிலால் வெள்ளியிலால் ஆயர்குலவேந்த நாகத்தால் தென் புதுவை மேயல் பயந்த விளக்கே மரணமாயிரம் சூழவனம் செய்து நாரணன் நம்பே தனக்கு நகர்ந்தது பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும்
பரிசோடி
இந்திரன் உள்ளிட்ட தேவகுலாமெல்லாம் வந்திருந்தில்லை மகள் மகிழ்ந்திருந்து மந்திர கோடி உடுத்தி மனமாலை அந்தரி சூட்ட கனகண்ணை கோடினான். நாதிரை கேட்டோ இப்போ ஒரு பாசம் சேர்க்க போறோம். இப்பதான் நீங்க முழுமையா நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். மாங்கல்ய தானம் ஆடக்கூடிய பாத்திரம் மத்தளம் போட்ட பரிசங்கமில் ரோக முத்துரை தாமம் நிறைதாக வந்தக்கே மைத்துணை நம்பே மதுசூத மன்னனை கைத்தளம் பற்ற கனகண்ணை கோழினார் வாய் நல்லா நல்ல மறையொரு மந்திரத்தால் பாசிலை நாதல் படுப்பு பாருது வைத்து காசினமாகலே அண்ணாவின் கைப்பற்றி தீவனம் வைய கனகண்ணை கோழினார். இம்மைக்கும் ஏழு பிறவிக்கும் அஞ்சாவார் நம்மை உடையவள் நாராயணன் நம்பி செம்மை உடைய கையால் பற்றி அருளிக்க கனகண்ணை கோழினார். பரிசிலை முகத்தே அன்னை மரபு முகப்பாரிட்டு என்னை முன்னே நிறுத்தி அறிமுக நட்புக கை மேல் கை வைத்து ஒளிமுகம் காட்ட கனகண்ணை கோழினார். குங்குமமப்பி புலிசங்கமட்டே மங்கள வேதே மனம் செய்யும் மனநே அங்கவனோடுடன் சென்ற யானை மேல் மஞ்சனமாக கனகண்ணை கோழினார். இதுல குறிப்பா யாருக்கெல்லாம் சந்தான பாக்கியம் குறையாக இருக்கிறதோ, கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக இருக்கும், அவங்க ஸ்பெஷலா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த மாசம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிலையத்தினா ஸ்ரீவேங்கடவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் மங்களாசாசனே ஆச்சாரிய புரோகமே சர்வே சபூவே ஆச்சாரிய சத்குருநாய ஸ்தோ அயனுக்காக கண்ட கனவினை புகழ் முத்துகோவை சொல் தூய தமிழ் மாலை இறைக்கும் வல்லவர் வாழும் மக்களை பெற்று மகிழ்வாரே.
தான் கண்ட
அயனுக்காக கண்ட கனவினை புகழ் முத்துகோவை சொல் தூய தமிழ் மாலை இறைக்கும் வல்லவர் வாழும் மக்களை பெற்று மகிழ்வாரே.
வாயு திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்பதான் மாலை மாற்றுதல். இது வரைக்கும் இப்ப சேவிச்ச பாசுக்கு என்னன்னா, இது அவசியம்.
மாலை மாலை மாற்றினால் இப்பதான்.
எல்லா திருக்கல்யாணத்திலும் சேவிப்பாங்க, மனுஷால் கல்யாணத்திலும் சேவிப்பாங்க. வைணவர்களை சேர்ந்தவங்களா இருந்தா மற்றவங்களுக்கு தெரியாது. இது கல்யாணம் மாங்கல்யம் ஆன உடனே தேங்காய் ஊட்டுறதுன்னு பேரு. அப்போ அந்த ஊட்டும் போது இந்த பாசம் சேவிப்பாங்க. எல்லா திருக்கல்யாணத்திலையும் உண்டு. இங்க திருக்கல்யாணம் நடக்கவே ஒழிய, ஆனா திருக்கல்யாணம் நடந்தா எப்படி நடக்கும் பாருங்க, நடந்துட்டு இருக்கு. இப்பதான் மாலை மாற்றுதல். மாலை மாற்றினார் பாருங்க பாருங்க.
கோதை மாலை சாத்தினார்.
மாலை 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 மாற்றுதல்.
பொசிஷன்.
நான் நான் புறப்படுறேன். சரி. மாலை மாற்றினார் கோவை மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் கோவை மாலை மாற்றினார். மாலடைந்து மதிலரங்க மாலைய வந்த மாவிலே, மாலடைந்து மதிலரங்க மாலைய வந்த மாவிலே, மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினார், மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால் மாலை மாற்றினார் கோவை மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் கோவை மாலை மாற்றினார். ரங்கராஜனை அன்ப தங்கள் நேசனை, ரங்கராஜனை அன்ப தங்கள் நேசனை, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்தின, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்தின, அன்புடன் இன்பமாய் ஆண்டா கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டா கரத்தினால் மாலை மாற்றினார் கோவை மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் கோவை மாலை மாற்றினார்.
எடுத்துட்டு போய் கொடு. போ கோபி.
கொடி கொடி கொடு. சாமி இதை வாங்கி வாங்கி போட்டு வாங்க.
நாராயணா.
அங்க போடு. நீ வா, நீ வா. கோவிந்தா.
வாங்க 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 வாங்க.
மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார். மாலடைந்து மதிலரங்க மாலைய வண்ணமாவிலே, மாலடைந்து மதிலரங்க மாலைய வண்ணமாவிலே, மையலாய் தையலாய் மாமல கரத்தினார், மையலாய் தையலாய் மாமல கரத்தினார், மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார். ரங்கராஜனை அன்ப தங்க நேசனை, ரங்கராஜனை அன்ப தங்க நேசனை, ஆசை ஊரில் போகுறார்கள் பேசி மிக்க வாட்டிட, ஆசை ஊரில் போகுறார்கள் பேசி மிக்க வாட்டிட, அன்புடன் இன்பமாய் ஆண்டா கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டா கரத்தினால், மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் கோதை மாலை சாத்தினார்.
நாராயண நாராயணா.
வேகமா என்கிட்ட வேகம் இல்லையா, உங்ககிட்ட வேகம் இல்லையா தெரியல. நான் வேகமா பண்ண ஒரு வேகமா ஆடுவாரா?
<laughs>
வாங்க வாங்க வாங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
மாலையோட முடிஞ்சு திருமஞ்சனம் செஞ்சுதான் செய்யணும்.
மூணு தடவை.
பண்டரிபுரம்
கோவிந்த்.
கோபி
மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார். மாலடைந்து மதுரங்க மாலைய மதமாகிலே, மாலடைந்து மதுரங்க மாலைய மதமாகிலே, மையலாய் தையலாய் மாமல கரத்தினார், மையலாய் தையலாய் மாமல கரத்தினார்.
அப்பா வச்சிருக்குது எல்லாம்.
மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார். ரங்கராஜனை அந்த தங்க நேசனை, ரங்கராஜனை அந்த தங்க நேசனை. ஆசை கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்தின, ஆசை கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்தின. அன்புடன் இன்பமாய் ஆண்டார் கரத்தினார், அன்புடன் இன்பமாய் ஆண்டார் கரத்தினார். மாலை மாற்றினார் கோதை மாலை சாட்டினார், மாலை மாற்றினார் கோதை மாலை சாட்டினார், மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார், மாலை சாட்டினார் கோதை மாலை சாட்டினார். மாலை மலரங்க மாலைய வண்ணமாவிலே பையனாய் தையலாய் மாமல கரத்தினார், பையனாய் தையலாய் மாமல கரத்தினார். மாலை மாற்றினார் கோதை மாலை மாற்றினார். கோவிந்தா கோவிந்தா. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ மாலை மாற்றுகின்ற நிகழ்ச்சி நிறைவாகிறது. இப்போ அனைவருக்கும் மங்களாசாசனம், அதாவது அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
உதிரி பூ கொடுப்போம்.
கீர்த்தி
உதிரி அப்படி சூட்டு அப்படி கும்பிடு. ஒரு வளையல்
ஸ்ரீகாந்தாய கல்யாண நிலைய ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் மங்களாசாசனமய ராஜாய புரோகமே சர்வேச
போடுங்க.
சக்ருயாசோ மங்களம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு நின்றோர் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பே அடியோமோடு நின்னோடு பிறவின்றி ஆயிரம் பல்லாண்டு பரிமாறி பலமாறி வாழ்கின்ற பங்கையும் பல்லாண்டு பரிவாசோதி வளத்துறையும் சுடலாடையும் பல்லாண்டு படைப்போர் கொத்த முழங்கும் அம்மா தன்னையும் பல்லாண்டு. கோவிந்தா.
அப்படியே காமிச்சிருந்த கீழே உட்காந்து எடுத்துக்கோங்களா.
கீழே உட்காந்து எடுத்துங்க. கீழே உட்காந்து சாமியை கும்பிட்டுங்க. அவர் சாமி ஆசனம் பண்ணுவார். அப்படியே அப்படியே கும்பிட்டாங்கன்னா அப்படியே போட்டுருங்க.
பூரா வந்து வாங்கி
அப்படியே அப்படியே போட ஆரம்பிச்சாங்க.
ஆ என்ன இருக்கு?
போட்டு.
ஆமா ஆமா.
அங்கேதான் இருக்கு.
வளையல் மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு
எல்லாருக்குமாக மங்களாசாசனம் பண்ணலாம். இந்த மங்களாசாசனத்துல என்ன இடம் பெறுதுன்னா, யார் யார் வீட்டுல கல்யாண வயது வந்து பலன் கிடைக்காமல் ஜாதகம் நிறைய பொருத்தம் இல்லாம தள்ளிக்கிட்டே போகணும். இருபது வயது ஜாதகம் பார்க்கறாங்க, முப்பது வயதுக்கு ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாம் சீக்கிரம் அந்த வரன் அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே போல கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் தாமதமாக இருக்கக்கூடிய அந்த தமிழர்களுக்கு விரைவில் சந்தான பாக்கியம் கிடைக்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கொஞ்சம் ஆரோக்கியம் குன்றி இருந்தால் அவங்க நல்ல சுகமாக இருக்கணும், நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். படிக்கின்ற பிள்ளைகள் நல்ல கல்வி வளம் பெற்று கல்வியில முன்னேறி நல்ல உயர்ந்த பதவிக்கு போகணும் அப்படின்னு நிறைய தேர்வு தயாராகிட்டு இருக்காங்க. அவங்க தேர்வுல நிறைய மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்று நல்ல உயர்ந்த பதவிக்கு போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்னும் உங்களுக்கு என்னென்னலாம் மனசுல கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கை எல்லாம் எம்பெருமானிடத்துல விண்ணப்பம் பண்ணுங்க. அதை நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பொருந்திய தேசம் புரையும் திரளும் புகழும் நல்ல விருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செருகலியால் வருந்திய ஞானத்தை வன்மையினால் வந்து எடுத்து அழித்து அருந்தவன் எங்கள் ராமானுஜனே அருள்வர்க்கே. நல்ல கோட்பான் உலகங்கள் மூன்றில் தான் நிறைந்த அள்ளி கமல கண்ணனை அன்று குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்தில் வல்லார்கள் நல்ல புறத்தான் மனைவாழ்வர் சொன்னமென்றே மக்களே. ஆயனைக்காக தான் கண்ட கனாவினை மேய புகழ் வெள்ளி உத்தூர் கோவில் சொல் தூய தமிழ்மாலை இறைந்து வல்லவர் வாயு கண்மக்களை பெற்று மகிழ்ந்தவே. பத்தனம் கொட்ட வருஷங்கள் நின்றோட முத்துரை காம வந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தன்னை கைத்தலம் பற்ற கரா கண்டே ஓடினான். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேபாடி நாட்டலம் பாவைக்கு சாட்டி நீராடினார்.
தீங்கண்டு நாடெல்லாம் செங்கல் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஓடுகிற பூங்குவளை பொறிவண்டு கண்படைப்ப தேங்காதே புக்கிருந்த சித்தம் வாங்க வாங்க கொடலளிக்க வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
நீங்காத செல்வம் நிறைந்து
நீங்காத செல்வம் நிறைந்து.
சக குடும்பான கேமல் தைரிய வீரிய விஜய ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தியர்த்தம் சத்சந்தான சௌபாகிய சர்வலோக சர்வவியாதி நிவாரணம் சர்வ அபிஷாசித்தியர்த்தம் செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருமுகத்தில் பெற வேண்டும். நாராயண நாராயண நாராயண.
எனக்கு
நிறைய போடுங்க.
லேடிஸ்னா ரெண்டு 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 வளையல் சாமி எடுத்த மாதிரி ஆள் ரெண்டு வளையல் எடுத்து எடுத்து கொடு.
ஆ. வா.
ஏம்மா, நீ அடுத்த வேலையை செய்யல.
அப்படியே கொடு, அப்படியே கொடுங்க. வா.
வேற வேற அப்படியே மஞ்சள் அப்படியே உக்காந்து.
இப்ப எழுந்தா கஷ்டம், அப்படியே உட்காந்து கொடுங்க.
அப்படியே உட்காந்துருங்க, நீங்க பாட்டுக்கு வாங்க.
ஆமா, கொடுங்க, கொடுங்க.
ஆமா, அந்த திரும்ப இது வந்து மஞ்சள் குங்குமம்.
அம்மா, ஒருத்தர் பின்னா ஒருத்தர் போயிட்டே இருங்க.
மஞ்சள் கும்பல் இருக்கிறது இல்லாத இருக்கிறது ஓகேவா?
அம்மா, சாமி ரெண்டு வளையல் எடுத்துக்கோங்க. என்னடாம்மா இது யாரு?
லேடிஸ் மட்டும்
அந்த
அதை நானே சேர்த்து
கீழே, கீழே
சொல்றா.
பிரசாதம் போட்டு
பிரசாதம் போட்டு போட்டு அப்படியே அப்படியே உட்காந்து அப்படியே போட்டு கொடுத்துறாங்க.
இந்த மார்கழி மாதத்துல இன்னைக்கு ஒரு சிறப்பா நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். மார்கழி மாதம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்காதீங்க, இன்னும் மூணு நாள் இருக்கு. அதனால எப்பயும் போல அதிகாலையில வந்து அந்த எப்பயும் போல இந்த சுப்பிரபாதம், திருப்பாவை, திருப்பதி எல்லாம் சேமிக்கிறோம்.
மஞ்சள் இருந்தா கொடுக்க வேணாமா? மஞ்சள் இல்லைனாலும் மஞ்சள் கொடுப்பா.
அதனால எல்லாரும் வரணும்.
மருமகளை
இன்னொரு மைக்கம்மா.
நான்
உட்கார், உட்கார்.
எல்லாத்துக்கும் கொடு.